அனைவருக்கும் வணக்கம். நவக்கிரகங்களின் நல்லாசிகள் உங்கள் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். இன்று நவம்பர் மாதம் 25ஆம் தேதி திங்கட்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 10ஆம் நாள். மேசராசி அன்பர்களே, நினைத்ததை நடத்தி லாபம் காணும் நாள். உங்கள் முயற்சி வெற்றியாகும். வரவேண்டிய பணம் வரும். மனக்குழப்பம் தீரும். உங்கள் முயற்சி லாபமாகும். அலுவலகத்தில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். நண்பர்கள் ஆதரவால் தடைப்பட்டிருந்த வேலைகளை நடத்தி முடிப்பீர்கள். இழுபறியாக இருந்த வழக்கு விவகாரம் முடிவிற்கு வரும். உடல்நிலையில் இருந்த பாதிப்பு நீங்கும். எதிர்பார்த்த தகவல் வரும். ரிஷபராசி அன்பர்களே, கவனமாக செயல்பட வேண்டிய நாள். உங்கள் செயலில் எதிர்பாராத நெருக்கடிகளை சந்திப்பீர்கள். பணிபுரியும் இடத்தில் பிறரை அனுசரித்து செல்வது நல்லது. வியாபாரத்தில் வாடிக்கையாளர் மனமறிந்து செயல்படுவது நல்லது. உங்கள் முயற்சியில் கூடுதல் கவனம் தேவை. திட்டமிட்ட வேலை தள்ளி போகும். சொத்து விவகாரத்தில் நிதானம் தேவை. மிதுனராசி அன்பர்களே, எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாள். உங்கள் செயல்களில் நெருக்கடி உண்டாகும். வருவாயில் இருந்த தடை விலகும். நண்பர்கள் ஒத்துழைப்புடன் உங்கள் வேலைகளை செய்து முடிப்பீர்கள். உங்கள் திறமை வெளிப்படும். விருப்பம் பூர்த்தியாகும். நிறைவேறாமல் இருந்த ஒரு வேலையை இன்று நடத்தி முடிப்பீர்கள். கடகராசி அன்பர்களே, முயற்சிக்குரிய லாபம் கிடைக்கும் நாள். குடும்பத்தினர் விருப்பம் அறிந்து செயல்படுவீர்கள். எதிர்பார்த்த தகவல் வரும். கடன் வசூலாகும். திட்டமிட்டு செயல்படுவீர்கள். வியாபாரத்தில் இருந்த தடை நீங்கும். வெளியூர் பயணம் லாபம் தரும். நிதிநிலை உயரும். மனக்குழப்பம் விலகும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். அலுவலகத்தில் செல்வாக்கு உயரும். சிம்மராசி அன்பர்களே, வருமானத்தால் வளம் காணும் நாள். நினைத்ததை நினைத்தபடி செய்து முடிப்பீர்கள். உங்கள் செயல்களில் இருந்த தடை விலகும். அடுத்தவரை நம்பி எந்த ஒரு செயலிலும் ஈடுபட வேண்டாம். வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் வரும். பெரியோர் வழிகாட்டுதல் லாபம் தரும். உங்கள் பணியில் நீங்கள் எதிர்பார்த்த லாபத்தை அடைவீர்கள். கன்னிராசி அன்பர்களே, போராட்டமான நாள். தேவையற்ற குழப்பம் அதிகரிக்கும். புதிய முயற்சிகளை இன்று ஒத்தி வைப்பது நல்லது. நண்பர்கள் ஒத்துழைப்புடன் ஒரு செயலில் ஈடுபட்டு லாபம் காண்பீர்கள். விருப்பம் நிறைவேறும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். அவசர செலவுகளால் நெருக்கடி ஏற்பட்டாலும் எதிர்பார்த்த பணம் வரும். சங்கடம் நீங்கும். பிறரை அனுசரித்து செல்வது நல்லது. துலாம் ராசி அன்பர்களே, அலைச்சல் அதிகரிக்கும் நாள். உங்கள் செயல்களில் தடைகளை சந்திப்பீர்கள். எதிர்பாராத செலவு தோன்றும். வேலைப்பளு அதிகரிக்கும். உங்கள் முயற்சியில் தடையும் தாமதமும் ஏற்படும். வெளியூர் பயணத்தில் நெருக்கடி ஏற்படும். வழக்கமான செயல்களில் லாபம் காண்பீர்கள். வரவு திருப்தி தரும். உடல்நிலை சீராகும். புதிய முயற்சி வேண்டாம். விருச்சிக ராசி அன்பர்களே, அனுசரித்து செல்ல வேண்டிய நாள்.
உங்கள் செயலில் வேகம் இருக்கும். எதிர்பார்த்த பணம் வரும். உங்கள் முயற்சி நிறைவேறும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். நினைத்ததை சாதிப்பீர்கள். தொழிலில் இருந்த பிரச்சனை விலகும். எதிர்பார்த்த வரவு வந்து நெருக்கடியை நீக்கும். அலுவலக பணியில் சிரமம் ஏற்படும். தனுசு ராசி அன்பர்களே, முன்னேற்றமான நாள். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி நிறைவேறும். குடும்பத்தில் நிலவிய குழப்பம் விலகும். சேமிப்பில் கவனம் செலுத்துவீர்கள். குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனையை ஏற்பார்கள். வரவு அதிகரிக்கும். வியாபாரம் முன்னேற்றம் அடையும். பணியாளர் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். வியாபாரத்தில் நெருக்கடியை சந்தித்தாலும் அதை உங்கள் திறமையால் சமாளிப்பீர்கள். மகர ராசி அன்பர்களே, நேற்றிருந்த நெருக்கடி நீங்கும். உங்கள் வேலையில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். தடைப்பட்டிருந்த வேலை நடந்தேறும். வரவேண்டிய பணம் வரும். பணியாளர் ஒத்துழைப்பால் செயல் லாபமாகும். திட்டமிட்டு செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர்கள். பணிபுரியும் இடத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். வருமானம் திருப்தி தரும். கும்பராசி அன்பர்களே, கவனமாக செயல்பட வேண்டிய நாள். உங்கள் வேலைகளில் எதிர்பாராத நெருக்கடி தோன்றும். இன்று அனைத்திலும் எச்சரிக்கை அவசியம். மனக்குழப்பம் அதிகரிக்கும். செயல்களில் தடுமாற்றம் ஏற்படும். புதிய முயற்சிகளை ஒத்திவைப்பது நல்லது. அலுவலக பணியில் நெருக்கடி அதிகரிக்கும். ஒரு சிலரின் புதிய பிரச்சனையை சந்திக்க நேரிடும். உங்கள் எதிர்பார்ப்பு இழுபறியாகும். மீனராசி அன்பர்களே, நினைப்பதை நடத்தி லாபம் காணும் நாள். உங்கள் முயற்சி வெற்றியாகும். வரவேண்டிய பணம் வரும். மனக்குழப்பம் தீரும். உங்கள் முயற்சி லாபமாகும். அலுவலகத்தில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். நண்பர்கள் ஆதரவால் தடைப்பட்டிருந்த வேலைகளை நடத்தி முடிப்பீர்கள். இழுபறியாக இருந்த வழக்கு விவகாரம் முடிவிற்கு வரும். உடல் நிலையில் இருந்த பாதிப்பு நீங்கும். எதிர்பார்த்த தகவல் வரும். இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.